வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்று 2025ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 17ஆம் தேதி, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, புனிதமான நாள். எல்லோரும் புனிதமாக சைவ மதத்தவர்கள் ஆலயத்துக்கு செல்வார்கள். இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நாங்கள் இல்வாழ்க்கைக்குள்ளே குறள் ஒன்று சொல்லி செய்தி சொல்வது வழமை. அதே போல் இன்று ஒரு குறளை பார்ப்போம். இன்று ஒரு குறள். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதிதும் பிறன் பழிப்பதில்லாய் நன்று. அதாவது அறன் எனப்பட்டதுதான் இல்வாழ்க்கை அஃதிதும் பிறன் பழிப்பதில்லாய் நன்று. அதாவது பழிப்புக்கு இடமில்லாத இல்வாழ்க்கை இல்லறமாக போற்றப்படும். அறம் எனப்பட்டதுதான் இல்வாழ்க்கை. போற்றப்படுகின்ற நல்ல அறங்களை உடைய ஒரு வாழ்வு தான் அந்த இல்வாழ்க்கை. அது என்னன்னு சொன்னால் இல்லறம் பழிப்புக்கு இடமில்லாமல் இருந்தால் இன்னும் மேன்மேலும் நல்லாக இருக்கும். அப்போ அறன் எனப்பட்டது தான் இல்வாழ்க்கை. அறத்துக்காக நல்லதுக்காக அமைக்கப்பட்டது அந்த இல்வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கை பிறர்களுடைய பழிப்புக்கு இடமில்லாமல் இருந்தால் இன்னும் மேன்மேலும் உயரும். ஆகையினால் அறன் எனப்பட்டதை இல்வாழ்க்கை அஃதிதும் பிறன் பழிப்பதில்லை நன்று. நன்றி. மற்ற நாங்கள் இனி செய்திகளுக்கு வருவோம். செய்திகளுக்கு வந்தால் நாங்கள் இப்போ செய்திகள் பார்க்கின்ற போது உலகம், இலங்கை என்று எங்கும் பட்டி தொட்டி எல்லாம் இப்போ செவ்வந்தி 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 என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் செவ்வந்தியை பற்றி தான் பேச்சு. செவ்வந்திக்கு என்னவான், செவ்வந்தி என்னவான், செவ்வந்தி என்னவான், செவ்வந்தி இப்படி ஹீரோயின் ஆகும் என்று செவ்வந்தியே நினைச்சிருக்காது. தன் பேர் இப்படியெல்லாம் அடிபடும் என்று இப்படியெல்லாம் சொல்லப்படுவோம். எல்லாரும் ஆசையாக ஆர்வமாக தன் செய்தியை கேட்போம் நினைச்சே பார்த்துருக்காது. செவ்வந்தின்ற இப்போ வாக்குமூலம் நேற்று வந்திருக்குது. இப்போ வாக்குமூலமாக ஆளை விசாரிக்க துவங்கிட்டார்கள். விசாரிக்க துவங்கினால பல பல பிரச்சனைகள், பல பல பேர்களுடைய பெயர்கள் எல்லாம் வரும் போல தெரியுது. அவர்களுக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், போத கும்பல்கள் யார், இந்த கொலைக்கு இப்போ சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்றெல்லாம் இனி ஒவ்வொரு நாளும் செய்திகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவன் முதல் முதல் ஒரு ஒன்று சொல்லியிருக்கிறார். இவன் முதலே செய்தியாளர்களுக்கு முதல் முதல் ஒரு பேட்டியை கொடுத்துருக்குறான். என்னென்னு சொன்னால், நான் நினைக்கிறேன் சென்ற வெள்ளிக்கிழமை தான் ரொகான் உலுகல என்று இவர் தான் இப்போ ஹீரோவாக இருக்கிறார். இவர் தான் எங்களோட புலனாய்வு அதிகாரியில் பெரிய ஆளாக இருக்கிறார். இவர் எல்லாம் இப்போ இவர் இன்னொரு அதிகாரியையும் கூட்டிக் கொண்டு இந்தியா போக போகிறார். இப்போ ஆளை பிடிக்கிறதுக்கு இந்தியா போய் நேபாளம் போகிறதுக்கான பிளான் போட்டுக்கணும். ஆனால் இங்கே போனால் பிரச்சனை என்னன்னா, எங்கண்ட ஆட்களுக்கு இங்கே திணைக்கள தலைவர்கள் சில பேர் கூட வெளியில் போகும்போது எங்கே போகிறோன்னு சொல்லாமல் போவார்கள். சொன்னால் அவங்களெல்லாம் கதைகள் எல்லாம் வெளியில் வந்துட்டு பிரச்சனையாக போடுமாட்டாங்க. அது மாதிரி இவர்களும் போகைக்க சுயநம்னு சொல்லி ஒரு டக்குன்னு ஒரு லீவை போட்டுட்டு வீட்டை போடுறோன்னு என்ன ஏழா கிடக்குது போட்டு வீட்டை போகிற மாதிரி போட்டு அப்படியே இந்தியா போட்டோம். ரெண்டு பேரும் இந்தியா போய் அப்படியே நேபாளத்துக்கு போயிருக்கேன். நேபாளம் போய் அங்கே தெரிந்த நாங்கள் ரெண்டு மூணு பேர் அவையோட எல்லாம் தொடர்பு கொண்டு கதைச்சு போலீஸாரிடம் கதைச்சு இப்போ நேபாள போலீஸோட கூட்டு சேர்ந்துட்டோம். அப்போ எடுத்து அவர்களுடன் சேர்ந்து அந்த நடவடிக்கையில் போயிருக்கணும். எங்கண்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான் அவர், எங்கண்ட ஜேகே பாய். அவரை போய் ஒரு மாதிரி அவர் போகிற இடங்கள் நடமாட்டங்களை பார்த்து அதுக்கு பக்கத்துலேயே இவ போய் வீடு எடுத்து அங்கே போய் இருந்து இவன் நடவடிக்கையை பார்த்து இப்போ ஜேகே பாயை அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஜேகே பாயை அரெஸ்ட் பண்ணால் இப்போ இந்த மிச்சம் என்ன? அப்போ தம்பி செவ்வந்தி எங்கடான்னு கேட்டால், ஐயையோ செவ்வந்தியை பற்றி எனக்கு எங்கே தெரிய போகுது, நேபாள போலீஸ் சேர்ந்தானே பிடிச்ச இப்போ நேபாள போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏதோ கொண்டு போய் போயிருந்தா எங்கேயோ கூட்டிகிட்டு போய் போயிருந்தா சரி எப்போ வாடா தம்பி என்று சொன்னால் அங்கே போய் இப்போ இந்த ஜேகே பாய்கிட்ட கேட்குற மாதிரி கேட்க செவ்வந்தியை சொல்லியிருப்பார் தானே. அவர் ரெண்டு பேரும் நம்பர் இருக்குது தானே, ஃபோன்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க. இந்த ஃபோன் கதைக்கிறதாங்க ஃபோன்லாம் கண்டுபிடிச்சிடுவாங்க ரகசியங்கள். அவங்க தேவையான நேரம் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி எல்லாம் பிடிச்சி போட்டு இப்போ செவ்வந்தியை கேட்டு ஃபோனில் நம்பரை எடுத்து இவற்றை நம்பரை எடுத்து இவற்றை ஃபோன்லேயே நம்பரை எடுத்து போட்டு இப்போ வேறு இந்த நம்பர் கிடைத்தானே செவ்வந்திக்கு அடி செவ்வந்தியாக்கள் இப்போ நேபாளத்தில் காசு ஒரு பொருளாதார பிரச்சனைலாம் இருப்பினும் கொண்டு வந்து விட்டாக்கு இவைக்கு காசு தொடர்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறன்றெல்லாம் அறிஞ்ச பிறகு செவந்திக்கு சொல்லு காசு வந்திருக்கடி, எப்போ காசு கொண்டு வந்துருக்கிறேன்னு செவந்தி பாவன் கீழே நான் காசு தரேன் என்று சொல்லி மேல் மாடியில் இருந்த செவந்திக்கு கீழ் மாடியில் நின்று இப்போ கதைப்படுது. கதைச்சால் சரி சரி அப்போ காசு வந்தோடனே அவ அப்பாடா அப்போ காசு வந்துட்டு போடக்கு சாப்பிடலாம் தானே யோசிச்சிருப்பானே. அப்போ டக்குன்னு கீழே அவ என்ன செய்றா, இறங்கி வந்து ரசலங்கா அப்படி இறங்கி வர இறங்கி வந்திருப்பேன் தானே. இறங்கி வர எங்கள்கிட்ட இவர் இருக்கிறார் தானே, எங்கள்கிட்ட இலங்கை போலீஸார் கீழே நின்று இருப்பேன் தானே. அவர் ரொகான் உள்ளுகளை இருக்கிறார் தானே, அவர் ஹாய் என்று இருப்பார் தானே. செவந்தி பார்த்து ஹாய் எப்படி சும்மா இருக்கிறீங்களோ பாருங்கள் எவ்வளோ தன்மானமாக காய்ச்சிக்கணும் சொல்லி அவன் சிரிச்சோண்டு ஓகே ஓகே நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறேன், எப்படி நீங்கள் எப்படி இருக்கிறீங்களெல்லாம் கேட்டு எனக்கு உண்மையிலே இங்கே இருக்க விருப்பம் இல்லை சார், எனக்கு ஒரு எதிர்பார்த்த விஷயம் தான், புருஷனை பிடிக்குமென்று எதிர்பார்த்த விஷயம் தானே, ஆகையினால் நீங்களும் வந்துட்டீர்கள், எனக்கும் உண்மையிலே இங்கே இருக்கிற விருப்பம் இல்லை, ஐயோ ஜெயிலுக்கு இருக்கிற மாதிரி தானே இங்கேயும் இருக்கிறேன், அதால் உங்களோட வாரதில் எனக்கும் சந்தோஷம் வாங்கணும். அவன் நல்ல ஒத்துழைப்பு கைதுக்கு கைது செய்கிறதுக்கு நல்ல ஒத்துழைப்பு எல்லாம் கொடுத்து அப்படியே இலங்கையை கூட்டி வந்தாச்சு. இப்போ கூட்டி வந்துட்டு இலங்கையை கட்டணக்காரிலேருந்து அப்படி வந்தாச்சு. வந்த உடனே இங்கே பரபரப்பு செய்திகள், இங்கே அவை இவரை பிடிச்சது அவ பிடிச்சது ஏன் பிடிச்ச நீங்கள் இது என்ன நாடாக மாறுகிறோம் எல்லாம் கன பேர் அறிக்கையில் விட்டதெல்லாம் போச்சுது, அது தெரியுது தானே. அப்போ இப்போ அறிக்கையை விட்டுக்கிறான்னு சொன்னால் இலங்கையில் மத்துக்கம தங்கால பக்கம் இருக்குத்தானே, மத்துக்கம தங்காலை என்ற பகுதியில் 2 மாதம் இருந்திருக்கணும். 2 மாதம் இருந்து இப்போ கனகாலம் தானே, ஒரு வருஷமாச்சு தானே. அப்போ 2 மாதம் இருந்து யாழ்ப்பாணம் தான் போயிருக்கணும். ஜேகே பாய் இடம் சென்று அங்கே ஒரு ஆளோட கூட்டி சென்று அப்படியே இருந்திருக்கிறோம். இப்போ செவ்வந்திக்கு மேக்கப் பண்ணணும், செவ்வந்திக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணத்தானே வேணும்னு சொல்லி செவ்வந்தி நல்லா தலை வளர்த்துருந்தவ தலையும் கட்டையாக வெட்டி போட்டாங்க. பால் பட்டு தப்புறக்காக நீ அந்த தலையையும் வெட்டி எல்லாம் கட்டையாக கட்டையெல்லாம் வெட்டி 3 நாளைக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து அப்படியே இந்தியாவில் காசு கொடுத்து படகுலையும் ஏறி அங்கேயும் இங்கேயும் கஷ்டப்பட்டு போய் இந்தியாவிலையும் போய் இந்தியாவில் பாருங்கோ இதுக்குள்ளே செவ்வந்திக்கு இந்தியாவில் போய் அங்கே நேபாளம் போகிறோக்கு ஜேகே பாய் காசு எல்லாம் காசுகள் எல்லாம் தேவைப்பட்டிருக்குன்னு தானே காசுகள் எல்லாம் வச்சுக்கிச்சு. அங்கால இந்த இவ செவ்வந்தி இருக்கிறாங்க. செவ்வந்திக்கு இப்போ இவற்றை அந்த கைகள் பத்திரனே என்று சொல்கிற பத்திரம் கெகல் பத்திரனேன்னு சொல்லி அவருக்கும் தொடர்பாடல்கள் எல்லாமே இருந்து இப்போ தொடர்பாடல் அவர் காசு எல்லாம் அனுப்பிக்க காசு அனுப்பிக்க இவர் சொல்லியிருக்கிறார், இந்த காசுகளை விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் போத பொருளாக தந்தீங்கன்னா ஒரு ஓடிக்கு நான் அதை பார்த்துக்கிட்டு செய்வேன் என்று ஏதோ வாங்கியிருக்கிற முடக்கு வாங்கப்பட்டதோ வாங்கப்பட இல்லையோ விற்கப்பட்டதோ விற்கப்பட இல்லையோ ஒன்றும் தெரியாத ஏதோ தொடர்பாடல் ஒன்று இருந்திருக்கு. அதை அறிஞ்சிட்டாங்க. அப்போ போத பொருள் தொடர்பாடலும் இவங்களுக்குள்ளே இருந்திருக்குது என்ன. அப்போ இதுபோல் மட்டுமல்ல, இந்த கொலை வழக்குகளில் இந்த இதுவும் இருந்திருக்குது போலக்கு. இந்த கெகல் பத்திரனுக்கும் செவந்திக்கும் ஒரு அண்ணன் தங்க பாசம் மாதிரி நிறைய பாசம் இருந்திருக்கு. இவன் இந்த பாசத்துக்காக தான் செவந்தி இதுக்குள்ளே உள்ளட்டு செய்திருக்கிறா போல கிடக்குது. அந்த கொலை என்னண்டா அந்த அந்த வீடாக அந்த செய்திகளை நான் பார்க்கின்ற போது கிடக்குது. தமிழ்நாடு அந்த செய்திகளையும் பார்க்கின்ற போது இப்படியான ஒரு இதுதான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் ஆய்வு செய்து. அப்போ சரி அப்படியே இருக்க அதுக்குள்ளே பேரையே மாற்றி விட்டுட்டான். யாருக்கு இஷாராக்கு பேர் என்னென்னா இந்தியாவில் போயிருந்து ரேஷன் கார்டு அந்த குடும்ப அட்டைன்னு சொல்லி வந்தானே அது எடுக்க வேண்டி வந்திருக்கும். பேர் மாத்திரம் தான் வேணும். பேர் மாத்திரம் அழகான ஒரு எங்கள்கிட்ட தமிழ் பேரையும் வச்சு எங்கள்கிட்ட தமிழினி என்று எங்கள்கிட்ட பேரையும் வச்சு இஷாராவுக்கு தமிழினி ஆக்கி போட்டான். இப்போ இஷாரா இஷாரா இல்லை, இஷாராவும் இல்லை, செவ்வந்தியும் இல்லை, இப்போ தமிழினி என்று சொல்லி பேரை வச்சு தாங்கள் அங்கே போய் நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறோம் எல்லாம் போய் சொல்லி இருக்கிறோம். அங்கே இங்கே நேபாளத்தில் போய் நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறோம், அப்படி இப்படி தமிழினி என்று பேர் எல்லாம் சொல்லி தான் வீடு எடுத்து இருந்திருக்கிறோம். பாருங்கள், இப்படி எல்லாம் போயிருக்கு பேரே மாதிரி. அப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து இப்போ 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம் என்ன. அப்போ யாழ்ப்பாணத்தில் இனி என்னென்ன கிடக்குது, எப்படி எப்படி கிடக்குது, என்ன புதையல் கிடக்குன்றது இனி போக போக விசாரணைகளை தான் தெரியும். யாழ்ப்பாணத்திலேயும் புதையல்கள் வெளிப்படலாம் என எதிர்பார்க்கப்படுது. பார்ப்போம் எங்கெல்லாம் போக போகுதுன்று இருந்து பார்ப்போம். மற்றது எங்கள்கிட்ட ட்ரம்ப் அவர்களும் இப்போ தொடர்ந்து சமாதானத்தை உருவாக்குறதுக்கான வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார். இப்போ புடினுடைய அவருடைய எல்லாம் கதைச்சு டெலிஃபோனில் தான் நீண்ட நேரம் காய்ச்சதாகவும் ஒரு பயனுள்ளதாக அமைகிறதாகவும் இப்போ ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஒன்று தேடிக்கொண்டிருப்பதாகவும் தெரிய வருது. பார்ப்போம். அவர் சமாதான புறாவாக, உலக சமாதான புறாவாக மாறிட்டார். அங்கங்கே எல்லாம் செய்கிறார். அதுக்குள்ளே இடக்கிட அந்த பெண்களையும் பார்த்து வடிவாக இருக்கிறேன்னு சொல்லி போட்டார். வடிவாக இருக்கிறேன்னு சொன்னது நான் அமெரிக்காவில் சொல்லியிருந்தேன், என் ஆட்சியே போயிருக்க வேண்டும் சொல்லியிருக்கிறேன். இப்படி எல்லாம் விளையாட்டு விட்டு கொண்டு இருக்கிறார். பார்ப்போம் எங்கே போய் இருக்கின்ற அவருடைய முயற்சி நல்லா வரணும். என்னடா உலகத்தில் சமாதானம் பெறணும், உலகத்தில் யுத்தம் நிறுத்தம் பெறணும், யுத்தம் நிற்கணும். அப்படியே சுமூகமான உலகமாக எங்களுடைய உலகம் விழிப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அடுத்தது கமாஸ் உடலங்களை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த உடலங்களில் ஏதோ நேற்று முந்தின 4 உடலங்கள் வழங்கியிருக்கு. அந்த 4 உடலங்களில் ஒன்று இஸ்ரேலியருடைய உடலம் அல்ல என அடையாளம் காணப்பட்டிருக்கு, தெரிவிக்கப்பட்டிருக்கு. இனி அதை பற்றி ஆய்வுகள் மேற்கொண்டு அது என்னென்று சொல்லி அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றோம். சரி, நாங்கள் இத்துடன் இந்த செய்திகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.